செய்தி வாசிப்பவர் இன்ஷா. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கி தவித்த 30 தமிழர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் எடுத்த துரித நடவடிக்கைக்கு நன்றி. டெல்லி முதல்வர் பதவியில் இருந்து 2 நாள் அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினிமானா.
ராஜினாமா.
ராஜ்மானா.
ராஜினாமா.
ராஜ்நானா. நேர்மையானவன் என மக்கள் சான்றளித்தால் மட்டுமே மீண்டும் பதவி ஏற்பதாக அறிவிப்பு. அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் நேரடி சேர்க்கை வரும் 30ஆம் தேதி வரை நீடிப்பு. தமிழகம் புதிய மைல்கல்லை எட்டியது. சோலார் மூலம் 6090 மெகாவாட் மின் உற்பத்தி.
90ஆ 900ஆ?
90. சபரிமலை குருவாயூர் கோவிலில் சிறப்பு பூஜை. கேரளாவில் ஓணம் பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். நன்றி.